இந்த முகுந்தன் சமாச்சாரத்தை பேசினாங்க எல்லாரும். பேசும்போது அம்மா ஏதோ சொன்னாங்க, ஏம்பா உன் ரெண்டாவது மகளை போட்டிருந்தா நீ சும்மா இருப்பியா, அது பேசாமல் தானே இருந்திருப்ப அந்த பொறுப்புக்கு அப்படின்னு சொன்னதான். அங்கே உட்காந்துன்னு பாட்டிலை தூக்கி அம்மா மேலே அடித்தான். நல்ல வேளை அவங்க மேலே படலை, செவுத்துல பட்டுட்டு. எதுக்கு சொல்கிறேன், அதெல்லாம் ஒரு சாம்பிள். கட்சியினுடைய நிர்வாக குழு கூட்டங்களில் யாருடைய கருத்துக்களையும் ஆலோசனைகளையும் ஏற்பதில்லை, வெளிப்படுத்த வாய்ப்பையும் அளிப்பதில்லை. பத்து எத்தனை பேர்ப்பா?
பத்தொன்பது பேர்.
பத்தொன்பது பேர். பத்தொன்பது பேரையும் ஒருத்தர் ஏதாவது பேசினார்னா அல்லது உடனே பேசக்கூடாது. ஆனால் நான் கட்சி சங்கம் தொடங்கிய காலத்திலிருந்து என்ன சொல்வேன், ஒவ்வொரு கூட்டத்திலேயே செயற்குழுவாக இருந்தாலும் பொதுக்குழுவாக இருந்தாலும் என்ன சொல்லுவேன் என்றால், என்னை விமர்சியுங்கள், ஏதாவது தவறு இருந்தால் நான் திருத்திக் கொள்கிறேன், முதல் என்னை விமர்சனம் பண்ணுங்கள் என்று எந்த கட்சி தலைவரும் சொல்லிருக்க மாட்டார்கள், இதுவரை சொல்லவில்லை, சொல்லவும் மாட்டார்கள். ஆனால் நான் ஆரம்ப காலத்திலிருந்து என்னை விமர்சியுங்கள், என்னை விமர்சிக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் தயக்கம் இருந்தால் கடிதம் மூலமாக எழுதுங்கள். அப்போ இந்த செல்போன்லாம் கிடையாது. அப்படியெல்லாம் நான் இந்த கட்சியை வளர்த்தேன். அதே மாதிரி நிர்வாக குழுவில் யாரையும் பே ஒருத்தர் பேசினாரு, உடனே ஓகே ஒன்று நான் அவர்களுக்கெல்லாம் இதை பேசு இதை பேசுன்னு சொல்லி வர சொன்னேன்னு சொல்லலாமா? இதுவா இதுக்கு இதுவா நிர்வாக குழு, நீங்கள் இப்படி பேசுங்க இப்படி பேசுங்கன்ட்டு என்ன பேச போகிறோம்? கட்சி வளர்ச்சி பற்றி தான். அப்படியே நான் சொன்னாலும் கூட கட்சி வளர்ச்சி இதை பற்றி பேசுங்கன்னு தான் சொல்லியிருப்பேன். நான் பேச ஒருத்தர் பத்தொன்பது பேர்கிட்ட ஒருத்தர்கிட்ட கூட பேசலை. ஏப்பா ஒருத்தர்கிட்ட கூட நான் பேசலை. அதனால் அப்போ தான் அப்போ தான் நான் சொன்னேன், அந்த கூட்டத்தில் உனக்கு தலைமை பண்பு கொஞ்சம் கூட இல்லை. என்ன பண்பு? தலைமை பண்பு. லீடர்ஷிப், ஆங்கிலத்தில் லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் என்று சொல்வார்கள். அது உனக்கு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிடணும். யார் அதாவது என்ன செய்யணும், ஒரு தலைவர் என்ன செய்யணும்? ஒவ்வொருத்தருடைய கருத்துக்களையும் தாராளமாக சொல்லுங்கள். என்னை விமர்சனம் பண்ண விமர்சனம் பண்ண கூட சொல்லலாம், தாராளமாக சொல்லுங்கள், நான் குறித்துக் கொள்கிறேன். ஒவ்வொருவருக்கும் இரு பத்தொன்பது பேருக்கும் நான் பதில் சொல்லுகிறேன் அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதான் நிர்வாக குழு சொல்லு. ஆனால் ஒருத்தர் பேச ஆரம்பிச்சாரு, போட்டு கடிச்சு குதறிட்டார் அவர். அப்புறம் எல்லாருமே நமக்கு எதுக்கு இந்த வம்பு, நமக்கு எதுக்கு இந்த வம்பு, அவ்வளோதான். இதுதான் நிர்வாக குழுவுடைய லட்சணம்.